ஹலோ வீவர்ஸ், அனைவருக்கும் பிடித்த இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு பிடித்தமான 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்று தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த 3 ராசிக்காரர்களும் மறக்காம பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியான செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமையன்று 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வந்தா போதுங்க. விநாயகர் நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக நடத்தி தருவதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது செய்தாலுமே அதுல வருகின்ற காரிய தடையை நீக்கி காரிய வெற்றியை உங்களுக்கு பெற்று தருவார். எல்லோருமே விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய 365 நாட்களிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய தடையின்றி எல்லாமே காரிய வெற்றியானது உண்டாகுங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த 3 ராசிக்காரர்கள் செய்யும் போது இன்னுமே அதீதமான பலன் கிடைக்குங்க. காரணம் என்னன்னா விநாயகருக்கு பிடித்தமான ராசிக்காரர்களாக நீங்க தான் இருக்கீங்க என்பதால நீங்க கண்டிப்பா செய்யுங்க. இன்னுமே உங்களுக்கு மென்மேலும் அதீதமான பலனானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. எனவே விநாயகர் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமாக இருந்தால் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி விநாயகருக்கு பிடித்த ராசியா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7/9/2024 சனிக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான ஒரு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது வரப்போகிறது. பொதுவாகவே விநாயகரை வழிபாடு செய்து கொண்டாலேயே நவக்கிரக தோஷங்கள் நீங்குவதோடு பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை அன்று இந்த முறை விநாயகர் சதுர்த்தி வந்திருப்பது இன்னுமே கூடுதல் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்க மறக்காம பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல விநாயகரை நீங்க வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு நவக்கிரக தோஷத்தோடு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்குவதோடு விநாயகருடைய அருளாசி கிடைத்து உங்களுக்கு காரிய வெற்றியும் எல்லா வகையிலையுமே உண்டாக ஆரம்பிக்குங்க. இப்படி நன்மைகளை செய்து தரக்கூடிய விநாயகருக்கு பிடித்தமான 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் மேச ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி. 12 ராசிக்காரர்கள்ல இந்த 3 ராசிக்காரர்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு இஷ்டமான ராசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 ராசிக்காரர்களோடு எல்லோருமே அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 6:30 மணி அளவுல பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடிச்சு போட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ அதை நீங்க மனதார சொல்லிட்டு நான் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே எனக்கு காரிய வெற்றி உண்டாகி காரிய தடைகள் அனைத்தையுமே நீக்கி வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளை தங்கு தடையின்றி நீதான் நடத்தி தரணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்து கொண்டு அந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா பூஜை அறையில அப்படியே வச்சிடுங்க. இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய 365 நாட்களிலுமே விநாயகர் உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து நீங்க செய்கின்ற அனைத்து செயல்களிலும் வெற்றியை பெற்று தருவார். மறக்காம இந்த 3 ராசிக்காரர்கள் கட்டாயமாக செஞ்சிடுங்க. முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். இவரை தொடாமல் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்பது இவரை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது புராணங்களின்படி அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய முதல் கடவுளாக விநாயகர் விளங்கி வருகின்றார். சிவபெருமானின் மூத்த மகனாக கருதப்படுவார். விநாயகர் பெருமானை வழிபட்டால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி வாய்ப்புகளானது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. குறிப்பாக சொல்லணும்னா விநாயகர் பெருமானை முதலில் வணங்கிவிட்டு தான் அனைவரையும் வணங்க வேண்டும் என்பது ஒரு நியதியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எந்த கடவுள்களை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் செய்வதாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஏதாவது பூஜைகள் செய்வதாக இருந்தாலும் சரி, வீடு கிரக பிரதேசமாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபாடு செய்துட்டு எந்தவித காரிய தடையும் இன்றி எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சு தாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகர்கிட்ட தான் வழிபாடு செய்வோம். ஏன் இதில் ஏன் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பேனா வாங்கினாலும் சரி, ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடத்துவதாக இருந்தாலும் சரி, அது தொடர்பாக ஏதாவது எழுதுவதாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்போம். பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாவே அது எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகமும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அன்பில் கடவுளாகவும் எளிய மக்களுடைய கடவுளாகவும் விளங்கக்கூடியவர் தான் விநாயகர். சில கடவுள்கள் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பது வழக்கம். விநாயகர் பெருமான் மட்டும்தான் அனைத்து மக்களுக்குமான கடவுளாக திகழ்ந்து வருகின்றார். சாதாரண மரத்தடியில தொடங்கி மலை உச்சி வரைக்கும் கோவில் கொண்டு அனைத்து மக்களுக்குமான கடவுளாக ஆசிர்வாதம் செய்து வருகின்றார் விநாயகர் பெருமான். வினைகளை தீர்க்கக்கூடிய நாயகனாக விநாயகர் விளங்கி வருகின்றார். இந்தியாவில் வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்படுவது வழக்கங்க. குறிப்பாக வட இந்தியா மற்றும் தமிழ்நாடு பகுதிகளில் மிகவும் விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழாவானது கொண்டாடப்படும். விநாயகர் பெருமானை வழிபட்டால் அனைவரது வாழ்விலுமே மகிழ்ச்சி பொங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். 12 ராசிக்காரர்களுக்கு விநாயகர் பெருமான் பாரபட்சம் இல்லாமல் அருள்மழையை கொட்டுவார். இருப்பினுமே ஒரு சில ராசிகள் விநாயகர் பெருமானுடைய சிறப்பு அருளை பெற்று இருக்கின்றது. அது எந்த ராசிகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேசராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளாக விளங்கி வருகின்றார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி விநாயகர் பெருமானுடைய சிறப்பான அருளை அவர்கள் பெறுகின்றார்கள். இதன் காரணமாக தான் அவர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் புத்திசாலித்தனம் மற்றும் அனைத்து விஷயங்களிலுமே திறமையானவர்களாகவே இருப்பார்கள். விநாயகருடைய அருளானது உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால தான் எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு பாக்கியமும் கிடைக்க ஆரம்பிக்குங்க. அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையானது உங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். கடின உழைப்பு நாயகனாக உங்களை விநாயக பெருமான் பார்த்தீங்கன்னா மாற்றுவார். மிதுன ராசி நேயர்கள் நீங்க விநாயகருக்கு மிகவுமே பிடித்த ராசிகள்ல நீங்களும் ஒருவருங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி விநாயகருடைய அருளாசி உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு அவர் எப்போதுமே பாரபட்சம் இல்லாமல் அன்பு காட்டுவார். உங்களை எப்போதுமே புத்திசாலியாகவே வைத்து இருப்பார். கல்வியில உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து உயர்வான இடத்துல தான் விநாயகர் உங்களை நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களை அமர வைத்து இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. படிப்பு மற்றும் எழுதுவதில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்து சபையில மதிப்பையும் மரியாதையும் ஏற்றி தருவார். எத்தனை பெரிய காரியங்கள் உங்களுக்கு சிக்கலாக அமைந்தாலுமே அதனை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுத்து அதை எல்லாத்தையுமே சமாளித்து விடுவார். உங்களை கனிவான குணம் கொண்ட மனிதனாக மாற்றுவார். அதன் காரணமாக நீங்க தினமுமே கண்டிப்பாக விநாயக பெருமான வழிபாட்டால் இன்னுமே அதீதமான முன்னேற்றத்தை மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்கள்ல நீங்களும் ஒருவருங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி விநாயகர் உங்களுக்கு எப்போதுமே அன்பு செலுத்தக்கூடியவராகவே தொடர்ந்து இருக்கின்றார். கண்மூடித்தனமாக நீங்க அவரை நம்பினாலுமே விநாயகர் பெருமான் உங்களை கட்டாயமாக காப்பாற்றுவார். அந்த அளவிற்கு உங்கள் மீது அதீதமான அன்பு கொண்டு விநாயகர் உங்களுக்கு இருப்பாரு. விநாயகர் கல்வித்துறையில உங்களுக்கு எப்போதுமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில சிறப்பாக செயல்படுவார். எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. அதே போல நீங்க எது செய்தாலுமே அதை நல்லபடியாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உங்களுக்குள்ள அதிகமாக பார்த்தீங்கன்னா ஈடுபடுத்துவாரு அப்படின்னு சொல்லலாங்க. இதன் விளைவாக நீங்க எது செய்தாலுமே அது காரிய வெற்றியில தான் உண்டாகும். எப்பொழுதுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதுல விநாயக பெருமான் தனி கவனம் செலுத்துவார். விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களை மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. எனவே 12 ராசிக்காரர்களுக்குமே விநாயகருடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைத்து இருந்தாலும் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இன்னுமே கூடுதல் சிறப்புங்க. ஏன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கு விநாயகரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்குமாங்க. அதாவது விநாயகருக்கு இந்த 3 ராசிக்காரர்களை ரொம்பவே பிடிக்குமா. அதன் மூலமாக இந்த ராசிக்காரர்கள்ல இருக்கக்கூடிய வாழ்க்கை தரத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உயர்த்தி தரக்கூடிய வகையில அவர் செயல்படுவார். ஸோ அப்படிப்பட்ட அவருக்காக நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு உரிய விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று மறக்காம அவரை நீங்க நினைத்து வழிபாடு செய்து அவருக்காக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்னதாக அகல் விளக்கு ஏற்றி வைத்து அவருக்கு ரொம்பவே பிடித்தமானதாக இருக்கக்கூடிய அருகம்புல்ல மாலையாக கட்டி அவருக்கு நீங்கள் அணிவிச்சு வரும்போது நீங்கள் நினைச்சது எல்லாமே நடப்பதோடு நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனையும் வைத்து கொள்ளலாம். இல்லை என்றால் அடுத்து வரக்கூடிய 365 நாட்களுமே எங்களுடைய வீடுகளில் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது எங்களுக்கு முழுமையாக காரிய வெற்றியை பெற்றுத்தா அப்படின்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டிக் கொண்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் முடிச்சு போட்டு நீங்கள் பூஜை அறையில் விநாயகருடைய பாதத்திற்கு கீழாக எப்போதுமே வச்சிடலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பங்களில் எப்போதுமே எந்தவித தடைகளும் இன்றி சுப காரியங்களானது நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அனைவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பானதாக இருக்க கொடுங்க. எனவே இந்த ஒரு பரிகாரத்தை இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டும் கிடையாதுங்க, 12 ராசிக்காரர்களும் தாராளமாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த விநாயகர் பெருமான் தருவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.